கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை மத்தேயு இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். அதற்கு அவர்கள் யூதேயாவிலுள்ள பெத்லெகேமிலே பிறப்பார். Matthew two five. In Bethlehem in Judea they replied. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளை அனுசரிக்கிற இந்த காலங்களிலே அவர் பிறந்த பொழுது ஒரு அதிசயமான நட்சத்திரத்தை பார்த்து கடந்து வந்த வானசாஸ்திரிகள் எருசலேமுக்கு சென்று எருசலேமின் ஏரோதினுடைய அரண்மனையிலே கேட்ட ஒரு கேள்வி, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? அந்த கேள்விக்கான விடையைத்தான் பிரதான ஆசாரியர், ஜனத்தின் வேதபாரகர் எல்லாரும் அங்கே ஏரோதினிடத்திலே சொல்லுகிறதை நாம் இந்த வசனத்தில் வாசிக்கிறோம். யூதேயாவில் உள்ள பெத்லெகேமிலே பிறப்பார். இது ஒரு தீர்க்க தரிசனத்தினுடைய நிறைவேறுதலாக மீகா ஐந்தாவது அதிகாரத்தில் பார்க்கின்ற ஒரு வார்த்தையாக இதை நாம் கவனிக்கிறோம். அரண்மனையிலே ராஜா பிறப்பார் என்று அங்கே சென்றவர்களுக்கு ஏமாற்றம். அவர் பெத்லெகேமிலே ஏழ்மையின் கோலமாய் தாழ்மையின் ரூபம் எடுத்து பிறந்தவர் என்கிறதை அவர்கள் நினையாமல் அங்கே சென்று விட்டார்கள். பெத்லெகேம் அப்பத்தின் வீடு. அப்பம் இயேசு கிறிஸ்து தான் அப்பம். நானே ஜீவ அப்பம், ஜீவ அப்பம் நானே, நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம் என்று இயேசு சொன்னார். இயேசு கிறிஸ்து அப்பமாக அவர் இந்த உலகத்திற்கு மாம்சமாக வார்த்தையாக இருந்த ஆண்டவர் மாம்சமாக இந்த உலகத்திலே கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராக வந்தார். இயேசு கிறிஸ்துவே அப்பமாகவும் வார்த்தையாகவும் இருக்கிறார். வார்த்தைகள் நிறைந்திருக்கின்ற ஒரு இடம், உள்ளம், மனிதனுடைய இருதயம் பெத்லெகேம். அதிலே ஆண்டவர் பிறப்பார். இந்த வருஷம் இயேசு கிறிஸ்துடைய வார்த்தைகள் அடங்கியிருக்கிற ஒரு உள்ளமாக உங்கள் உள்ளம் பெத்லெகேமாக மாறட்டும். கிறிஸ்து பிறக்கின்ற ஒரு ஆசீர்வாதம் நிறைந்த ஒரு ஸ்தலமாக மாறட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏ.